அனைவருக்கும் வணக்கம். முதலாவது இந்த கிறிஸ்துவ அரசியல் என்ற இந்த சேனலை பார்க்கிற அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த நாட்களிலே ஜான் ஜெபராஜ் என்ற அன்பு சகோதரனை குறித்தும் அவருடைய அந்த வழக்கை குறித்தும் கோயம்புத்தூரிலே ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் என்று ஒன்றை நடத்தினோம். நடத்தி வந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது. அநேகர் என்னிடத்திலே தொடர்ந்து தொலைபேசியிலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ஐயா நீங்கள் அங்கே போய் ஒரு கூட்டம் நடத்தினீர்கள், ஆலோசனை கூட்டம் நடத்தினீர்கள், ஜான் ஜெபராஜுடைய வழக்கு எப்படி இருக்கிறது, அவர் விடுதலை செய்யப்படுவாரா, அவருடைய பிரச்சனை என்ன என்று தொடர்ந்து வேறொரு காணொலியும் நீங்கள் பேசவில்லையே என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அநேகர் என்னுடைய 2-3 காணொலிகளை பார்த்துவிட்டு ஜான் ஜெபராஜுடைய அந்த காரியத்திலே நீங்கள் தான் தெளிவாக பேசியிருக்கிறீர்கள், உங்களுடைய காரியங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறது, உங்களுக்கு பிறகுதான் யாரும் அவரை தவறாக பேசவில்லை, அவருடைய வழக்கிலே அவரை குற்றம் சாட்டி கொண்டிருந்தவர்கள் கூட நீங்கள் பேசின பிறகு அவர்கள் தங்கள் நிலைகளை மாற்றிக்கொண்டார்கள் என்று அநேக காரியங்கள் இடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏன் 2-3 நாட்களாக என்னால் காணொலி போட முடியவில்லை என்று சொன்னால், நான் வேறு யூடியூப்காரர்களை அழைத்து அவர்களும் அநேகர் எண்ணத்தில் வந்து இந்த தகவலை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், எப்படியாவது ஒரு இன்டர்வியூ கொடுங்கள் என்று. ஆனால் பெரிய வெள்ளிக்கிழமை மற்றபடி தொடர்ந்து ஊழியங்களில் தொடர்ந்து நிலைத்திருந்தபடினாலே இன்று நமது ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் தினம் முடியட்டும் என்று இருந்தேன். இன்று ஈஸ்டர் முடிந்து விட்டது. சரி, தகவலை முதலாவது நமது சேனல் மூலமாக எல்லோருக்கும் சொல்லிவிடலாம். அங்கே நடந்தது என்ன, நாம் போய் என்ன பார்த்தோம், என்ன செய்தி சேகரித்தோம், இப்போது இருக்கிற நிலை என்ன, அவர் விடுதலையாக்கப்படுவாரா என்று இதை குறித்து தான் இந்த முழு காணொலியில் பேசப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளாக போவோம். தொடர்ந்து கடைசி வரையில் பாருங்கள். அப்பொழுதுதான் நான் இந்த காணொலியில் அவரை குறித்து சொல்ல வந்துகிற தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வாருங்கள். கடந்த நாட்களிலே அவசர ஆலோசனை கூட்டம் என்ற கூட்டத்திலே நான் கோயம்புத்தூர் போய் அங்கு அந்த YMCA என்ற இடத்திலே ஒரு தகவலுக்காக இந்த திருச்சபையை சேர்ந்த மக்கள், இந்த விஷயத்தை பேசக்கூடியவர்கள், சில அங்கிருக்கிற அமைப்பு தலைவர்கள் என்று ஒரு சிலரை மட்டும்தான் அழைத்திருந்தோம். 22 பேருக்கு மேலே அங்கு வந்திருந்தார்கள். அனைவரிடத்திலும் உட்கார்ந்து நாங்கள் பேசி முடித்தோம். ஆனால் சில பொய்யான வீணான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல்கள் எல்லாம் கூட்டம் நடத்தினால் கூட்டம் இல்லை, ஆட்கள் இல்லை, இது காஸ்பல் மீட்டிங் இல்லை. ரெண்டாவது கண்டன கூட்டம் என்று தமிழ் படிக்க தெரியாத தற்குறிகள் எல்லாம் கண்டன கூட்டம் நடத்துகிறார் என்று பேசியிருக்கிறார்கள். இவர்களை குறித்து பின்னாலே நாம் பார்ப்போம். அப்படி போய் அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்திலே முக்கியமானவர்கள் உட்கார்ந்து நாங்கள் பேசினோம். அநேக புதிய தகவல்கள் எங்களுக்கு கிடைத்தது. தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க வேண்டும் என்று விரும்பினோம். ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டுக்காக அன்று ஜான் ஜெபராஜுடைய தம்பியும் அவர் தாயாரும் வருவேன் என்று சொல்லியிருந்தார்கள். அவருடைய அந்த அட்வொகேட்ஸ், அவருடைய வக்கீல்கள் சொன்னதின்படி வேண்டாம், இப்பொழுதெல்லாம் போய் இப்போ இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்னதுனால அந்த ப்ரெஸ் மீட்டை கூட தவிர்த்து விட்டோம். பெரிய லெவலிலே பேசவில்லை. இருந்தாலும் அங்கே போய் நாங்கள் இந்த ஒரு பதிவு இருக்கட்டும் என்பதற்காக ஒரு சிலருக்கு மட்டும் அழைத்து நான் மட்டும் ஒரு சிறு தகவலை அவர்களுக்கு பதிவு செய்தேன். அரசுக்கு நாங்கள் போன அந்த நிலையை புரிய வைக்க வேண்டும், காவல்துறைக்கு நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோமோ அதை பதிவு வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்களே மட்டும் ஒரு சிலர் உட்கார்ந்து அங்கே தகவல் நாங்கள் சேகரித்தது, கேட்டது, என்ன முடிவு எடுக்கிறோம் என்று ஒரு 7 காரியங்களை அங்கே நாங்கள் தெளிவாக பேசியிருந்தோம். பெயருக்கு களங்கத்தையும் கிறிஸ்துவ மதத்தின் மீது ஒரு வன்மத்தையும் கக்கிக் கொண்டிருக்கிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். எதிர்வரும் நாட்களிலே இந்திய திருச்சபைகளிலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது நாம் ஒருமித்து ஒன்று கூடி நின்று இந்த மாதிரி நேரத்திலே ஊழியங்களையும் சபைகளையும் பாதுகாக்க வேண்டும். இதுதான் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் நோக்கம். இதற்காக தான் தமிழகத்திலே நாங்கள் பல இடங்களிலே பல போராட்டங்களை நடத்தி பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பூட்டப்பட்ட நூற்றுக்கணக்கான திருச்சபைகளை திறந்திருக்கிறோம். அநேக காரியங்களை இதற்காக செய்திருக்கிறோம். இந்த நோக்கத்தில் தான் முதலாவது ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். இரண்டாவது காரியம், ஜான் ஜெபராஜ் என்பவர் பர்சனலாக நேரடியாக ஒரு முறை அவர் ஆரம்ப நாட்களிலே லேவி என்ற ஒரு கேசட் அவர் வெளியிடும் போது அதை பைரசி செய்து மார்க்கெட்டிலே திருட்டுத்தனமாக விற்கிறார்கள் என்ற ஒரு பிரச்சனையிலே பலர் அவரை ஏமாற்றி கொண்டிருக்கும் போது பல லட்ச ரூபாய் அவருக்கு பிரச்சனை, 5 லட்ச ரூபாய்க்கு மேல் பிரச்சனை வந்தபோது அவர் சென்னையிலே என்னை தொடர்பு கொண்டு அவருடைய முன்னாள் மனைவியும் அவரும் என் வீட்டுக்கு காலையிலே வந்து இரவு வரை இருந்து அந்த பிரச்சனையை நான் முடித்து கொடுத்திருக்கிறேன். அவர் குடும்பமாக எனக்கு தெரியும் என்பதனாலே அவருக்காக இறங்கி இந்த காரியத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஜான் ஜெபராஜ் என்பவர் இந்த வழக்கிலே விடுதலை செய்யப்படுவாரா? நாங்கள் போய் அங்கு கோயம்புத்தூரில் என்ன பார்த்தோம், என்ன கேட்டோம் என்பதை குறித்து சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஜான் ஜெபராஜ் என்பவர் வீணாக இதில் பழி சுமத்தப்பட்டிருக்கிறார். யாரெல்லாம் காரணம் அந்த பழி சுமத்தப்பட்டது நாங்கள் விசாரித்ததின்படி, நான் கேட்டதின்படி, எங்களுக்கு தகவல் அங்கிருந்து நேரடியாக சொன்னவர்கள், நாங்கள் சந்தித்த அவருடைய திருச்சபை மக்கள், நாங்கள் சந்தித்த அவருடைய உடன் ஊழியக்காரர்கள், நாங்கள் சந்தித்த சில அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இப்படி பலரிடம் பேசினேன். அதிலிருந்து எல்லாரும் சொன்ன ஒரு காரியம், என்னிடத்திலே அவர் திருச்சபை மக்கள் எல்லாரும் சொன்ன ஒரு காரியம், ஒருவர் கூட அவர் இந்த பாலியல் வழக்கிலே ஈடுபட்டிருப்பார் என்று யாரும் நம்பவில்லை, யாரும் சொல்லவில்லை. அவர் இது பல வேறு சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, ஒரு குடும்பத்தில் இருந்தது என்பதை ஒற்றுக்கொள்கிறார்கள். அவர் 1.5 வருட காலமாக வீட்டை விட்டு வெளியே இருக்கிறார், வந்து இங்கே கூட ஹோட்டலிலே தான் தங்குவார் என்றெல்லாம் சொன்னார்கள். இப்படி பல பிரச்சனை இருந்தது. ஆனால் ஒருவர் கூட என்னிடத்திலே வந்து நேரடியாக இவருக்கு இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு சம்பந்தம் உண்டு என்று சொல்லவில்லை. அப்பொழுது அவர் சொன்னதெல்லாம் கூட காவல்துறையிலே அது சரியாக பதிவுகளே இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பின்பு இந்த பிரச்சனை எப்படி வந்தது என்று நான் கேட்டபோது தெளிவாக எனக்கு புரிந்த விஷயம் இதுதான். அவர் மனைவி ஒரு சில போலி இந்த யூடியூப்காரர்கள் ஒரு சிலரை நம்பி, அது இந்த யூடியூப்காரர்களை யார் அவரோடு இணைக்கிறார் என்று சொன்னால், அவருடைய உடன் ஊழியக்காரனாக இருந்த எட்வின் ரூசோ என்பவனோடு அவன் மனைவி இணைந்து இவர் சில ஊடக இது யூடியூப்காரர்கள் அவர்களெல்லாம் நீங்கள் என்னிடத்தில் சொல்லுங்கள், நாங்கள் பேசி அவரை வீழ்த்தி விடுவோம், ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் சொன்னது தூண்டுதலின் பேரிலே இவர்களை கூட்டாக இணைந்து அவரை வீழ்த்துவதற்கு சதி திட்டம் தீட்டி அப்படி போடப்பட்டது தான் இந்த வழக்கு. இதில் ரூசோவுடைய அந்த காரியம் என்னவென்று, ஜான் ஜெபராஜை எப்படியாவது இங்கிருந்து இந்த ஊழியத்திலிருந்து அவரை விரட்டி விட்டு விட்டால் அந்த திருச்சபையை அபகரித்துக் கொள்ளலாம். ஆம், அவர் நினைத்தது நடந்தது. திருச்சபையை அபகரித்து கொண்டார். ஆனால் அவருக்கு ஆள் வருகிறார்களா, ஊழியம் தொடர்கிறதா என்றால் பெரிய அளவுக்கு அவருக்கு அங்கே எந்த ஒரு பெரிய மாற்றம் இல்லை. அவர் திருச்சபைக்கு ஆள்கள் அதிகமாய் போவதில்லை என்று கேள்விப்படுகிறேன். அங்கே சொன்ன மக்கள் சொல்லியிருக்கிறார்கள், 10, 15, 20 பேருக்கு மேலே அங்கே ஒருவரும் இல்லை என்றுதான் இன்றைய சூழ்நிலையில் அவர் அந்த திருச்சபை திருடியவருக்கு ஏற்பட்ட நிலை. ரெண்டாவது காரியம், இந்த உடன் ஊழியக்காரன் சொன்னதை நம்பி இந்த ரேமா என்ற சகோதரி, ஜான் ஜெபராஜ் மனைவி, இவர் மேல் பல குற்றச்சாட்டுகளை சுமற்றி அதற்கு உடந்தையாக தன் வீட்டிலே வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளைகளை எல்லாம் தூண்டி இவர் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அங்கு இருக்கிறவர்கள் அதை தான் உறுதிப்படுத்துகிறார்கள். அவள் தூண்டுதல் பேரில், அவள் பேசினதன் பேரில் தான் இதெல்லாம் நடந்தது. ஆனால் அந்த வழக்கை உண்மையாக அங்கு சொன்ன அந்த விசாரிக்கும் போது அங்கே சொன்ன அந்த சகோதரி சரியாக அந்த காரியத்தை அவள் சொல்லியிருக்கிறாள் என்பதை நான் நம்புகிறேன். ஏன் என்று சொன்னால், நான் அங்கு கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த காலை வேளையிலே அந்த நாளிலே எனக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அவருடைய ரீமா என்ற அந்த சகோதரியுடைய பென்னட் ஹாரிஸ் என்று சொல்லப்பட அவருடைய தம்பி இதே பாலியல் வழக்கிலே கைது செய்யப்படுகிறார்.
அந்த 164 என்று சொல்லப்படுகிற அந்த பெண் கொடுத்த அந்த சாட்சி, அந்த அவளுடைய விசாரணையின் போது அவள் கொடுக்கப்பட்ட அந்த தகவலின் அடிப்படையிலே காவல்துறை அவனை கைது செய்திருக்கிறது. இப்பொழுது இது முதலாவது போக்சோவாக இருந்தது, இப்பொழுது கூட்டு பாலியலாக மாறியிருக்கிறது. ஆனால் இது சரியாக விசாரித்து வரும்போது ஜான் ஜெபராஜ் இருந்து விடுதலையாக்கினால் யார் யார் போக்சோ ஜான் ஜெபராஜ் மேல் போட்டார்களோ அவர்களுக்கு இந்த போக்சோ போய் சேரும் என்பது இது ஒரு நிச்சயமாக நாம் நம்பலாம். அதுதான் தைரியமாக நான் சொல்கிறேன், அவர் விடுதலையாக்கப்படுவார். ஏனென்றால் சில யூடியூப்காரன் சொன்ன அந்த குறுக்கு ஐடியா தான் இப்படி அந்த பெண்ணை இப்படி செய்ய தூண்டிட்டு இருக்கிறது. அதுக்கு நாங்கள் எல்லாம் பக்கபலமாக இருப்போம், ஜான் ஜெபராஜை நாங்கள் ஒழித்து விடுவோம், அவரை அழித்து விடுவோம் என்று இவர்கள் பேசிய வீர வசனங்கள் தான் இன்று அந்த சகோதரியை நடுத்தருவிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், நாங்கள் எல்லாம் அந்த சகோதரி தன் கணவனை விட்டு பிரிந்து ஜான் ஜெபராஜ் டைவர்ஸ் செய்வது உங்களுக்கு எல்லாம் விருப்பமா என்று சொல்லி. நிச்சயமாக எனக்கு இல்லை. நானோ நான் சம்பந்தப்பட்ட எங்களுடைய இயக்கமோ கட்சியோ யாருக்குமே எங்களுக்கு அவள் இருவரும் பிரிந்து போவதிலே எந்த உடன்பாடும் இல்லை. அதை கிறிஸ்துவும் ஏற்றுக்கொள்ளாது, நாங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த சகோதரி மறுபடியுமாய் அவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். அவர் நீதியாக நின்று அதற்காக போராடி இருந்தால் ஒருவேளை இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிற டைவர்ஸ் கேஸ், அங்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனை அந்த நேரத்தில் ஊழியக்காரர்கள் எல்லாம் சொல்லி பேசி ஜெபித்திருந்தால் ஒருவேளை அந்த சகோதரி கூடியிருக்கலாம். ஆனால் இவர்கள் போட்ட அந்த சதி திட்டம் இவரை வீழ்த்தி அசிங்கப்படுத்தி பயமுறுத்தி அச்சுறுத்தி தங்கள் கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினதன் விளைவாகத்தான் இது எதிர்மறையாக போய்விட்டது. அப்படி அவர் வெளியேறியவர், வீட்டை விட்டு வெளியேறியவருக்கு பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அந்த வழக்குகளிலே உள்ளாக பல காரியங்கள் மறைந்திருக்கிறது. இவர் சொல்லுகிற அந்த ஸ்டேட்மெண்ட்லே அந்த வீட்டில் திருடப்பட்ட பணம் எடுத்தது யார் என்ற செய்தி, இன்னும் பல காரியங்கள் அது உள்ளே இருக்கிறது. அதெல்லாம் விரைவிலே வெளியே வரும். ஆனால் இதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாமல் ஒரு தனி மனிதனை குற்றம் சாட்டி தனி மனிதன் மேல் அவர் ஒவ்வொருவரும் உட்கார்ந்து பேசுகிறார். அவர் எத்தனை பெண்களை பாலியல் செய்தார், எத்தனை ஒரு பெண்கள் கூட, அந்த இரண்டாவது பெண் கூட இன்னும் கூட அவர் மேல் எந்த குற்றச்சாட்டும் சொல்லவில்லை. வீணாக இவர்கள் ஒரு புறம் வெளியே இருக்கிற அந்நிய ஊடகங்கள், வெளி ஊடகங்கள் பல கிறிஸ்துவ அல்லாதவர்களை அழைத்து உட்கார வைத்துக் கொண்டு ஜான் ஜெபராஜுக்கு விரோதமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதே நித்யானந்தா சங்கராச்சாரியார் இப்படிப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டிலே மாட்டும் போது கிறிஸ்துவனை அழைத்து வைத்து நீங்கள் இப்படி பேசினீர்களா? இல்லை, நாளை யாராவது கிறிஸ்துவ இப்படி இந்து சாமியார்களோ வேறு யாராவது மாட்டும் போது நாங்கள் இப்படி பேசினால் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா?
அனைத்து ஊடகங்களுக்கு சொல்லுகிறேன், யூடியூபர்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்துவத்தின் பெயரை களங்கப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் சதித்திட்டம் போட்டு இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை கைவிட்டு விடுங்கள். இதில் உண்மையான இந்த வழக்கை குறித்து விசாரிக்கிற உண்மையான ஆட்களை வைத்து பேசுங்கள். தவறாக நீங்கள் பேசுவீர்கள் என்றால் சட்டப்படி உங்கள் மேல், அனைவர் மேல் சிறுபான்மை மக்கள் நல கட்சி கண்டிப்பாக வழக்கு தொடுக்கும். ஏனென்றால் நான் ஜான் ஜெபராஜுக்காக மட்டும் பேசவில்லை. இன்று ஜான் ஜெபராஜுக்கு, நாளை எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், இன்று இவருக்கு நடந்தது நாளை நமக்கும் தான். அனைத்து கிறிஸ்துவ சமுதாயத்துக்காக நான் பேசுகிறேன். கிறிஸ்துவன் என்ன கிள்ளுக்கிறையா? ஜான் ஜெபராஜ் என்ற ஒரு கிறிஸ்துவன் கிள்ளுக்கிறையா போய்விட்டானா? எல்லாரும் உட்கார்ந்து தேவையில்லற்ற காரியங்கள் அவனே சுயமாய் பேசி, உங்களுக்கு கண்டென்ட் இல்லை என்றால் இப்படி கேவலமாய் தான் பேசிக் கொண்டிருப்பீர்களா? இப்படி பேசுங்களேன். சங்கராச்சாரியர் ஓடி போனது குறித்து பேசலாமா? வா என்னோட வா, நான் பேசுகிறேன் வா. நித்யானந்தாவை பற்றி பேச துப்பு இல்லை உனக்கு. இங்கே ஜான் ஜெபராஜை குறித்து கேவலமாய் பேசிக் கொண்டிருக்கான். ஒரு புறம் இவர்கள் எப்படி இருந்தால், கிறிஸ்துவுக்குள்ளா சில யூடியூபர்கள், அந்த யூடியூபர் மூஞ்செல்லாம் பாருங்க, இவங்களெல்லாம் எல்லாமே இந்த திருட்டு பசங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, பொறுக்கிறவன், திருடுறவன் மாதிரி தான் இருக்கான். இவனுக்கெல்லாம் ஒரு கூட்டம் போய் அங்கே போய் அந்த சேனல், தயவுசெய்து சொல்கிறேன், இப்படிப்பட்ட யூடியூப் சேனல் கிறிஸ்துவனுக்கு விரோதமாய் பேசுகிற குழி முசல்கள், திராட்சை தோட்டத்தை கெடுக்கிறவர்கள், சன்பல்லாத்து தொபியாயை போன்றவர்கள், இவர்கள் எல்லாம் கிறிஸ்துவத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும். இவன் பிச்சை எடுக்கலாம். இதோட கேவலமாய் கிறிஸ்தவ ஊழியக்காரனை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிற இவனுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று விரும்புகிறான். அது சீக்கிரத்தில் வரும். அடுத்த கட்டம் அவங்களுக்கு இதுதான். ஏன்னா RSS, BJP, Bajrangal இந்துத்துவாவை விட இவர்கள் மிக மோசமான கேவலமாக உள்ளுக்குள்ளாக இருந்து வேலை செய்கிறவர்கள். இவர்களெல்லாம் போய் பார்த்து அந்த சேனல் எல்லாம் நீங்கள்லாம் போய் தயவுசெய்து சொல்கிறேன், அதை பார்க்குறவங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுங்க. அதுக்கு கம்யூனல் ஸ்ட்ரைக் கொடுத்தீங்கன்னா ஒரு 100 பேர் 200 பேர் கொடுத்தீங்கன்னா அந்த சேனல் மறுபடியும் மறுபடியும் மூடப்படும். இதெல்லாம் செய்யணும். அடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நல்ல காணொலியை போடுறேன், இது எப்படி இவங்களெல்லாம் க்ளோஸ் பண்ணதுன்னு. இவங்களெல்லாம் தொடர்ந்து இதை போய் இது ஃபார்வர்ட் வேறு பண்ணுறான் நிறைய பேர். இதை பார்க்கும்போது அதை அப்படியே இதை விட்டு விடாதபடிக்கு கிறிஸ்துவ நம்மை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறான், கேவலப்படுத்துகிறான். இது வந்து சதுசேயர் பரிசேயர் செய்கிற வேலையை செய்கிறான். எவனோ 2 பேர் வேலை வெட்டி இல்லாத, வேலைக்கு போக துப்பு இல்லாதவன் வீட்டில் உட்காந்து எல்லாம் மூஞ்சே பாருங்கள், எல்லாம் மூஞ்சே எடுத்து ஃபோட்டோவில் பார்த்தேன் நான். ஒருத்தன் கூட ஒரு மனுஷனா இல்லை, எல்லாம் திருட்டு பசங்க, ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கிறான். இவெல்லாம் ஒரு சேனல் நடத்துகிறான், இவனுக்கு வேறு ஆயிரக்கணக்காக பார்த்துட்டு அதில் சம்பாதிக்கிறான்.
பிச்சை எடுத்து சம்பாதிக்கலாம். இதோட இவன் வந்து வேற எங்களை பற்றி நான் வைத்திருக்கிறேன், இவங்களாம் நாங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். பயமுறுத்துகிறான் சாம் யேசுதாஸ். ஏண்டா உங்களெல்லாம் இப்போ நீங்கள்லாம் ஒரு ஆள் உங்களை பயமுறுத்தணுமா? நாங்கள் 20 வருடமாக அரசியலில் இருந்து பெரிய தலைவர்கள் இருந்து கிறிஸ்தவத்தில் போராடி ஜெயலலிதா போன்ற RSS Hindutva போன்ற சதித்திட்டத்தை எதிர்த்து நின்று களத்தில் நின்று போராடுகிற களப்போராளிகள் நாங்கள். உங்களை மாதிரி ரூமில் உட்காந்து பேசுகிறவங்க இல்லை தம்பி. மற்ற ஊழியக்காரன் போல இல்லைப்பா, நாங்கள் எங்கள் பார்த்து பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் எங்காவது வேறு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். தொடர்ந்து இவர்களுக்காக காணொலியை நான் வெளியிடுவேன். ஆனால் நீங்கள் பேச வந்த காரியம் அது இதுவல்ல. இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள். அது சீக்கிரத்தில் இவங்க பண்ணுற அட்டுழியங்கள்லாம் இப்போ 2-3 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு இருக்காங்க, கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். இப்பொழுது ஜான் ஜெபராஜுடைய மேட்டருக்கு பேசுவோம். அவருக்கு தேவையான ஆலோசனைகளையும் அவருக்கு இப்போ நடுத்து இந்த கேஸை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறவர்கள் அவருடைய எதிர்கால மனைவியாய் அவர் நிர்ணயித்திருக்கிற அந்த சகோதரியும் அவருடைய தகப்பனாரும் செய்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அந்த வழக்குகளுக்கான ஆலோசனை, மற்ற காரியங்கள், அதுக்கான லாயர்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துட்ருக்காங்க. கடைசியாக நாங்கள் அங்கே போய் கோயம்புத்தூரில் இந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்த பிறகு அவரை சந்திக்கலாமா என்று கேட்கும்போது அவர் தன் தாயாரை கூட அவர் சந்திக்க விரும்பலை. உள்ளவர் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, யாரையுமே என்னை பார்க்க விரும்பலை என்று சொல்லி அவருடைய தம்பியும் ஒரு அவருடைய அட்வொகேட் லாயரும் அவரோடு சேர்ந்து வான்தங்கையோடைய அவர் மகன் மட்டும்தான் இது வரைக்கும் அவரை பார்த்தாங்க. வேறு யாருமே அவர் பார்க்க விரும்பலை. எனக்கு உள்ள அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, மற்ற அசௌகரியமாக நான் உணர்வதாலே யாரையும் பார்க்க விரும்பலைன்னு சொல்லிட்டாரு. விசேஷ அனுமதி என்னிடத்தில் இருந்து கூட நான் வலுக்கட்டாயமாய் போய் அவரை பார்க்கவில்லை. பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் கண்டிப்பாக எப்படி மீண்டு வருவார். அவருக்கான தொடர்ந்து பல ஆலோசனை செய்து பல ஆட்கள் அவரோடு இணைந்து இந்த கேஸை எப்படி நடத்த வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து நடத்துவார்கள். ஆனால் இந்த நேரத்தில் பாருங்கள், அவங்க வீட்டில் இருந்து பாருங்கள், ஒவ்வொருவர் மேல் அந்த காவல்துறையுடைய அந்த கரம் நீண்டு கொண்டே போகிறது. அவர் தம்பி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இதுக்கு மேலே அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். தொடர்ந்து அவர் வீட்டில் இருக்கிற அவர் தகப்பன் முதற்கொண்டு எல்லாரும் கைது செய்யப்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். காவல்துறைக்கு கூட நான் இந்த நேரத்தில் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இந்த 2 யூடியூபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களையும் நீங்கள் கைது செய்து கஸ்டடி எடுத்து விசாரிங்க. ஏன்னா இவங்க தான் இந்த வழக்குக்கு ஆதாரமாய் ஆரம்பித்து வைத்தவர்கள். இவங்களுக்கு தெரியும் இது போட்ட சதி யார் செய்தாங்கன்னு. அந்த யூடியூபர் ஒருத்தன் அங்கே தூத்துக்குடியில் இருக்கான், ஒருத்தன் சென்னையில் இருக்கான்னு கேள்விப்படுறோம். அதற்கான தகவல்களை நான் பதிவு செய்கிறேன். நான் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட்டாகவே கொடுக்குறேன். நீங்கள் இந்த அவருடைய உடனுரைக்காரர் எட்வன் ரூசேவையும் இதை வழக்கில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இப்படி அவங்க இன்னும் யாராவது விடுபட்டு இருந்தால் தொடர்ந்து நாங்கள் அவருக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் பதிவு செய்கிறோம். இவங்களெல்லாம் அழைத்து விசாரித்து அந்த கிறிஸ்துவ ஊழியக்காரன் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, அவரை விடுதலையாக்க வேண்டும். நான் மறுபடியும் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நான் ஜான் ஜெபராஜ் என்ற ஒரு தனி மனிதனுக்காக பேசவில்லை. கிறிஸ்துவத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரன் அதன் மாண்பு கெட்டுவிடக்கூடாது. கிறிஸ்தவர்கள் புறஜாதி மக்களுக்கு மத்தியிலே கிறிஸ்துவம் வீழ்த்தப்பட வேண்டும் என்று துடிக்கிற பல அந்நிய சதிகள், மதவாத சக்திகளுக்கு துணை போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் களத்தில் இறங்கி இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தகவல் முழுமையாக அங்கு விசாரித்ததிலே தெரிந்து கொள்ளப்பட்டதிலே இன்னும் காரியங்கள் என்ன சொல்கிறார்கள், அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த சகோதரி அத்தகைய வீணான கூடா நட்பை போல தேவையில்லாத இவர்களோடெல்லாம் சேர்ந்து ஜான் ஜெபராஜ் என்ற மனிதனை வீழ்த்த நினைத்ததன் விளைவாக அவர்களே விழுந்து போய்விட்டார்கள். எனக்கு இப்போ மற்றபடி அந்த இப்போது இருக்கிற அவனுடைய அந்த புதிதாக திருமணம் செய்ய விரும்புகிற அந்த பெண் சரியாக அங்கு செய்து கொண்டிருக்கிறாள், எல்லாம் சரியாக நேர்த்தியாக நடக்கிறது என்பதை குறித்து கூட எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை. அவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அனுபவம் இருக்கான்னு தெரியாது. பட் இருந்தாலும் அவர் இவர் இந்த சகோதரியை நம்புகிறார், இந்த குடும்பத்தை நம்புகிறார். அவர் நம்பிக்கையின்படி அவர் நடக்கிறார்கள். அது நன்றாக நடக்க வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். ஒருவேளை அவர்கள் எங்காவது தவறு செய்தால் அவர்களுக்கு கூட உற்ற துணையாக நின்று ஆலோசனை கொடுத்து அவர்களோடு களத்திலே நின்று இந்த ஜான் ஜெபராஜ் என்ற அந்த தேவ ஊழியக்காரனை மறுபடியும் அவர் நாங்கள் வென்றெடுத்து வருவோம். அவர் கண்டிப்பாக இந்த சதி திட்டங்களை எல்லாம் முறியடித்து அவர் கண்டிப்பாக வெளியே வருவார் என்று நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அவர் ஒருவேளை அவர் குற்றப்பழியாகி எங்காவது குற்றம் சாட்டப்பட்டு உண்மையில் அவர் குற்றவாளி என்றால் அவரை சட்டம் தண்டித்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அந்த மனநிலை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நிரபராதிய அந்த மனிதன் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் பேசுகிறோம். கிறிஸ்துவனுக்காக நாங்கள் களத்திலே நின்றுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து நிற்போம். அதற்காக ஜான் ஜெபராஜ் என்ற ஒரு தனி மனிதனுக்காக மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் இங்கு வீழ்த்தப்படக்கூடாது, திருச்சபைகள் இங்கு பாதிக்கப்படக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இங்கு தனியாக சுயமாக திருச்சபை நடத்துகிற பாஸ்டர்கள் இங்கு சரியாக ஊழியம் நடத்தும் போது அவர்களுக்கு துணை நிற்கணும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த கட்சி எங்களுடைய காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல தேசிய கட்சி.